வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த புனிதமான புரட்டாசி மாசத்துல நம்ம மனசுல இருக்கிற நியாயமான ஆசைகளை நிறைவேத்துறதுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஆனா ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரத்தை பத்தி தான். உங்க மனசுல ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கா? நியாயமான ஆசைதான், ஆனா அது எப்படி அது நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு தான்.
சரி, புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல்? பெருமாளை கும்பிட இந்த நாளை ஏன் இவ்ளோ முக்கியமா சொல்றாங்க? முதல்ல அத புரிஞ்சுக்கலாம் வாங்க.
புரட்டாசி மாசம் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆன்மீக சக்தி நிறைஞ்சிருக்கும். இந்த நாட்கள்ல நம்ம பெருமாளோட நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது அதோட முழு சக்தியும் அந்த தெய்வீக ஆற்றலும் நமக்குள்ள வந்து நிறையும். அது நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் வெளிப்படும் பாருங்க. பொதுவா புரட்டாசி மாசம் 30 நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனா நம்ம எல்லாருக்கும் அது முடியுமா சொல்லுங்க? அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா போதும். அது திருப்பதி ஏழுமலையானோட முழு அருளையும் நமக்கு வாங்கி கொடுத்துடும். சரி, மத்த நாட்களை விட இந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு ஏன் இவ்ளோ பவர்? ஏன்னா அன்னைக்கு தான் பெருமாளோட உள்ளம் ரொம்ப குளிர்ந்து சந்தோஷமா இருப்பாராம். அதனால நம்ம மனசுருகி என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
ஓகே, இப்போ இதோட முக்கியத்துவம் என்னன்னு நமக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. அடுத்ததா இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை நாம எப்படி கரெக்டா செய்யணும், அதோட வழிமுறைகள் என்னென்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இந்த வழிமுறைகள் எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சிடணும். அப்புறம் பெருமாளுக்கு உகந்த திருமண் அல்லது நாமம் போட்டுக்கோங்க. தெற்கு திசைய தவிர வேற எந்த திசையில வேணும்னாலும் உட்காரலாம். உங்க மனசுல இருக்கிற ஒரே ஒரு முக்கியமான நியாயமான கோரிக்கையை மட்டும் நல்லா நினைச்சுக்கிட்டு 2 கிராம்ப எடுத்து வாயோட வலது பக்கத்துல வச்சுக்கிட்டு மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும்.
இந்த மந்திரத்தை யார் சொல்லலாம்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? பெரியவங்க, சின்ன பசங்க, பெண்கள்னு யார் வேணும்னாலும் சொல்லலாம். சத்தமா சொல்லலாம், இல்ல மனசுக்குள்ளேயே கூட சொல்லிக்கலாம். வீட்ல சொல்றீங்கன்னா வெறும் தரையில உட்காராதீங்க. ஒரு பாயில விரிப்பு ஏதாவது போட்டு உட்காருங்க. ஆனா கோவிலுக்கு போனா வெறும் தரையில உட்கார்ந்து சொல்றதுல தப்பே இல்ல. இது எல்லாத்தை விட முக்கியம் என்ன தெரியுமா? நம்மளோட உண்மையான பக்தி தான்.
நாம செய்ய போற இந்த விஷயத்துக்கு பேரு தான் நாம ஜபம். சிம்பிளா சொன்னா கடவுளோட பேரை திரும்ப திரும்ப சொல்றது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம சாஸ்திரங்கள்ல கடவுளை விட அவரோட நாமத்துக்கு, அதாவது அவரோட பேருக்கு சக்தி அதிகம்னு சொல்லிருக்காங்க. சரி, இவ்ளோ நேரம் பேசிட்டோம். இந்த வழிபாட்டோட முக்கியமான விஷயமே அந்த மந்திரம் தானே. அப்படி என்ன அந்த சக்தி வாய்ந்த மந்திரம்? வாங்க பார்க்கலாம். நாம இப்ப பார்க்க போற மந்திரம் ஒரு வரி மந்திரம்தான். ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா அதோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகம்.
அது என்னன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரத்தை நல்லா மனசு ஒருமிச்சு பக்தியோட சொல்லணும். இந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லணும்? கரெக்டா 108 முறை சொல்லணும். ஏன் இந்த 108? ஏன்னா இந்த எண் ஒரு தெய்வீக முழுமைய குறிக்குதுன்னு நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
சரி, 108 தடவை மந்திரத்தை சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இந்த வழிபாட்டை எப்படி சரியா முடிக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம். அப்போதான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும்.
108 முறை சொல்லி முடிச்ச உடனே உங்க வாயில வச்சிருந்தீங்கல்ல அந்த 2 கிராம்பு, அதை எடுத்து யாரும் கால்படாத ஒரு இடத்துல போட்டுடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமா தண்ணி அல்லது இளநீர் குடிங்க.
ஏன் இப்படி செய்யணும்னா, அப்போதான் நாம சொன்ன அந்த மந்திரத்தோட சக்தி, அதோட தெய்வீக ஆற்றல் நம்ம உடம்ப விட்டு போகாம நமக்குள்ளேயே நிலைச்சு நிக்கும்.
இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு பெஸ்ட் டைம்னா அது காலை நேரம் தான். ஒருவேளை காலையில உங்களுக்கு டைம் இல்ல, முடியல அப்படின்னா ஒன்னும் கவலைப்படாதீங்க. சாயங்காலம் வீட்ல விளக்கேத்திட்டு பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த மந்திரத்தை சொல்லி கும்பிடலாம். அதுவும் நல்ல பலனை கொடுக்கும்.
கடைசியா ஒன்னே ஒண்ணுதான். உங்க பிரச்சனை எவ்ளோ பெருசா இருந்தாலும் சரி, உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி, திருப்பதி பெருமாள் அதை கண்டிப்பா தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட இதை செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும்.
இந்த வழிபாட்டை நம்பிக்கையோட செய்யற எல்லாருடைய நியாயமான கோரிக்கைகளும் நிறைவேறணும். எல்லாருக்கும் பெருமாளோட பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும். கோவிந்தா கோவிந்தா.